பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ நல்ல ஒரு பலன் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா.
யார் அவரே சொல்லிக்கிறாரா? இல்லை இது யார் சொல்றாரு?
அவரு ஊமையா திமுக சார்றாரு.
ஓ, வெளிப்படையா சொல்லியிருக்க மாட்டாரு. எடப்பாடி காலி பண்ணதுக்கு திமுகவுக்கு நான் தான் மாற்று, எனக்கும் திமுக தான் போட்டி, ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒன்று டிஎம்கே இன்னொன்று TVK அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதோட நோக்கம் என்ன? ஆரிய சக்திகளான இந்த இந்துத்துவ சக்திகள் கூட ஆண்டா கூட பரவாயில்ல, இந்த தருதலைங்கிட்ட நம்ம மாட்டிக்கூடாதுன்ற அந்த பயம் நமக்கு இப்ப இருக்கு. முதலமைச்சர் எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாதுன்னு சொன்னா நான் புரிஞ்சுக்கிறேங்க, அறிவுள்ளவங்க புரிஞ்சுக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒண்ணு மோடியா இருக்கலாம் அல்லது எடப்பாடியா இருக்கலாம். நீங்க வந்து அந்த கொம்பன் லிஸ்ட்ல நீங்க இல்லவே இல்லை.
இன்னைக்கு தி
நீங்களா வந்து என்ன சொல்றீங்க, நான் தான் கொம்பன், நான் தான் கொம்பன். ஜனநாயகன் படத்துல வந்து அந்த கடை அந்த ஒரு பாடல் வெளியிட்டதுல வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட வந்து அந்த கரூர் சம்பவ காட்சி இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தின் காட்சி, அது மிகப்பெரிய பேசும் பொருளாகி மக்கள் மத்தியில் அது வந்து பெரிய அளவில் ரீச் ஆகி ஒரு வந்து மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பு உருவாகுது விஜய் மேல. அதை மடைமாற்றம் செய்யறதுக்கு டக்குன்னு என்ன செஞ்சிட்டீங்க, இந்த கதையை எடுத்து விடுறீங்க.
Sensewood Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகயாளர் திரு சேகுவேரா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
சார், விஜய்க்கு அரசியல் தெரியுமா தெரியாதா, பயந்தாங்குழி தொடர் நடுங்கி இப்படியெல்லாம் விமர்சனம் வச்சிங்க.
ம் ம்
இன்னைக்கு திமுக எதிர்த்து அவரோட எக்ஸ்தல பதிவில் ஒரு அட்டகாசமான பதிவெல்லாம் போட்டிருக்காரு.
ம் ம்
அதை படிக்கிற ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடுறேன் சார்.
சரி,
பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ நல்ல ஒரு பலன் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா.
யார் அவரே சொல்லிக்கிறாரா? இல்லை இது யார் சொல்றாரு?
அவரு ஊமையா திமுக சார்றாரு.
ஓ, வெளிப்படையா சொல்லியிருக்க மாட்டாரு.
ஆமா, அதை வெளிப்படையா பேசல, ஆனா புரியுது, அவரு அவரோட டைலாக்ல அவரோட ஸ்டைல சொல்றாரு சார்.
அவரால் சார் புரியுது சார். ஆனா பேரை சொல்ல தைரியம் இல்லைல்ல உனக்கு. இல்ல பேரை சொல்ல தைரியம் இல்லைல்ல.
ம்
நீங்க உட்காந்துதை நம்ம பார்த்தோமா இல்லையா? அந்த பொதுக்குழு நீங்க எப்படி உட்காந்துருந்தீங்க? அப்படியே என்னமோ கோபமா இருக்கிற மாதிரி, வருத்தமா இருக்கிற மாதிரி. எவ்வளோ ட்ரை பண்ண ஒரு நடிகன் வருத்தம் கோபம் ரெண்டும் கலந்து ஒரு முகபாவனையை எப்படி காட்டுவான்? இதை நீ வீட்டில் கண்ணாடியில் உட்காந்து ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு தானே வந்து உட்காந்துருந்தாங்க, பார்த்தோமா இல்லையா?
ம்
சார் இங்கே நீங்கள் வந்து திமுகவை நீங்கள் எதிர்த்து கூட நீங்கள் களம் களம் காணுங்க, நமக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் அப்படி தான் நெரேட்டிவ் செட் பண்ணுறீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடியை காலி பண்ணுறதுக்கு எடப்பாடியை காலி பண்ணுறதுக்கு திமுகவுக்கு நான் தான் மாற்று, எனக்கும் திமுக தான் போட்டி, ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒன்று டிஎம்கே இன்னொன்று TVK அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதோட நோக்கம் என்ன? அதோட நோக்கம் என்ன? ஏடிஎம்கே நாங்கள் காலி பண்ண போகிறோம், ஏடிஎம்கே போட்டியே கிடையாது, ஏடிஎம்கே லிஸ்ட்லேயே இல்லை, நாங்கள் தான் இப்போ நேருக்கு நேர் இருக்கிறோன்றீங்க. எங்களுக்கு தான் கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்களா, வாழு போய் கத்தி வருதுன்னு சொல்லுவாங்களா, எங்களுக்கு ஏதோ ஒன்று அவங்க மட்டும் தேசிய கட்சி எதுவும் வராமல் இருந்ததுதான் நமக்கு வந்து அதுதான் நம்ம எதிர்பார்க்கறது. என்ன தலையெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் வந்து திராவிட சித்தாந்தம் வந்து ஆண்டு இருக்கு, சரிங்களா? ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தமிழ் தேசியம் வந்து ஆளணுன்ற அந்த ஆசையும் கூட இருக்கு. அதை தாண்டி வந்து ஆரிய சக்திகளான இந்த இந்துத்துவ சக்திகள் கூட ஆண்டா கூட பரவாயில்ல, இந்த தருதலைங்கிட்ட நம்ம மாட்டிக்கூடாதுன்ற அந்த பயம் நமக்கு இப்போ இருக்கு. இருக்கா இல்லையா? நான் சொல்றது கரெக்டாக தப்பு? திராவிட சித்தாந்தங்கள் மாறி மாறி ஆண்டிருக்கிறாங்க சார். இன்னொரு பக்கம் தமிழ் தேசியம் ஆளணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முனைப்போடு வந்து சீமான் வந்து பயணப்படுறாரு. எட்டரை பர்சன்ட் வாங்கியிருக்காரு, எட்டரை பதினஞ்சு ஆகுமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்துத்துவா வந்து பார்த்தீங்கன்னா சக்திகள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. புறவாசல் வழியாக முதுகு யார் முதுகுலையா ஏறி ஏறி எப்படியாவது வந்துட முடியுமான்னு ட்ரை பண்ணுறாங்க. அட கர்மம், அப்படி கூட வந்துட்டு போட்டோம். என்ன காலையில் டீக்கு பதில் வந்து கோமியம் சாப்பிட்ணும், காலையில் இட்லி தோசைக்கு பதில் பார்த்தீங்கன்னா பானிபூரி பேல்பூரி அப்படிதான் பண்ணணும். ஈவினிங்கில் நைட்டில் வந்து சப்பாத்தி, நம்ம இப்போ நம்ம வந்து வந்து சுகர்னா சப்பாத்தி சாப்பிட்றோம், இல்லைன்னா தோசை சாப்பிட்றோம், ஏதோ டிஃபனை சாப்பிட்டு படுக்கிறோம். அப்போ பாவு பஜ்ஜி சாப்பிட்ணும், அவ்வளோதான். அது கூட பரவாயில்ல, சரிங்களா? அதை தாண்டி போனால் என்ன கேட்டால் சாணி கொடுப்பானுங்க. பொங்கல் பொங்கல் பண்டிகை ஏதாவது பண்டிகை நாட்கள் வந்து சாணி சாப்பிடலாம். அதுதான் வந்து ஸ்பெஷல் ஸ்பெஷல் வந்து பணியாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பலகாரம் என்னன்னா அதுதான்.
கோமியம் குடிக்கணும்.
இது சாணி உருண்டை, மாட்டு சாணத்தில் ஏதோ ஏதோ டிஷ்ஷு செஞ்சு கொடுத்தா அதை சாப்பிட, அவ்வளோதான். உணவு முறை அப்படி மாறும், சரிங்களா? நான் வந்து சொல்றதுக்குன்னா அது கூட பரவாயில்லன்றேன். இது பரவாயில்லையா எங்களுக்கு? இது பரவாயில்ல.
சங்கிக்கு ஆட்சி ஆண்டுங்கன்னா பரவாயில்லன்றீங்க, தற்கொலைங்க கிட்ட போகக்கூடாது
ஆனால் இதெல்லாம் பைத்திய பைத்தியக்கார கூட்டம் வந்து ஆள ஆரம்பிச்சா நம்ம என்ன ஆகும்? பைத்தியக்கார கூட்டம் வந்து ஆள ஆரம்பிச்சா அப்படிதானே சார் இப்போ எடுத்துக்க வேண்டியது இருக்கு. இவன் நாடு ஆள்றன்னு அந்த ஆசை இருக்கும்போது நம்ம அடுத்தது ஆள போறவங்க யாருன்னு போய் பார்த்தா எல்லாமே மென்டல்களாக இருந்தால் என்ன? அதுக்கு வந்து பைத்தியக்காரங்களை ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து அவங்கள உட்கார வச்சிடலாமே. ஒரு படத்தில், இவர் படத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன், பாண்டியராஜன் படத்தில் இந்த சேரை வந்து ஏலம் விடுவாங்க. சேரை ஏலம் விடும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் வந்து கோட்டுக்கிட்டு சூட்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஐயாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் வானுங்க. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் மாமா புஸ் பிஸ்கோ தேடுவாங்க. அந்த மாதிரி தானே சார் இருக்கு இப்போ இவனுக்கு கூட்டம் எல்லாமே.
சார். நீங்க எப்படி இப்படி கோமாளித்தனமா கேலி செய்றீங்க.
சார் கேலி செய்யறது இல்லை சார்.
ஆனா அவரோட அறிக்கையை பார்த்தீங்கன்னா தவெகவோட மக்கள் சக்தியை பார்த்து நம்ம நமக்கே தெரியும் யாருன்னு தெரியும், அலண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
கண்டிப்பா உண்மை சார்.
குறிப்பிட்டு
நாற்பத்தி ஒரு பேர் சார், நாற்பத்தி ஒரு பேர் செத்ததை உலக வரலாறுலேயே இல்லைன்ற அளவுக்கு பேசுறாங்க இப்போ
தவெகவை அடிக்கிறதுக்கு திராணி இல்லை, தெம்பு இல்லை, அவங்களுக்குன்னு இருக்கிற அந்த அவதூறுவை இன்னைக்கு அவங்க கட்டவிழ்த்து விடுறாங்க.
சார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அவதூறுனா Aadhav arjuna பேசுறான் பார்த்தீங்களா, அதுதான் அவதூறு. உண்மையாக சொல்லப்போனா இன்னைக்கு வரைக்கும் நக்கீரன் கோ கோபால் கேட்ட கேள்விக்கு இந்த எந்த கழுதையாவது பதில் சொல்லுதா? அந்த தாவேக்கால இருக்கிற நாய்ங்க யாராவது ஒருத்தன் பதில் சொல்லணும். யாரை வந்து யார் அடிக்கிறேன்? போகிற இடத்துல அடி வாங்கின்னு வரானுங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போய் உட்காரான், மக்கள் மன்றத்தில் அடி வாங்குறான். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீடியாவாக தேடி போயிட்டு அடி வாங்கின்னு வரது பார்க்குறோமா இல்லையா? நம்ம யார் வந்து அடி வாங்குறாங்க? ஒன்று கடந்த கால வரலாறு தெரியணும், நிகழ்காலத்தில் அப்டேட் இருக்கணும், எதிர்காலம் குறித்து ஒரு பார்வை இருக்கணும். இந்த மூணுமே இல்லாமல் போய் தர்ம அடி வாங்கின்னு வரீங்களா இல்லையா? போய் தர்ம அடி வாங்கின்னு வரணும் சார். அப்போ உங்களுக்கு அந்த இந்த வலதுசாரியில் இருக்கிறவங்களுக்கு என்ன சார் இது இருக்கு? இப்போ நான் பார்க்குறேன், ஒரு மீடியாவில் வந்து திராவிட சித்தாந்தத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து கேட்டால் இவங்கெல்லாம் கோமியம் குடிக்கிறவங்கன்னு சொல்கிறாங்க பக்கத்துலேயே. அதை கேட்டு கம்முன்னு சிரிச்சிரின்னு பல்ல கட்டணும் உட்காந்துக்கிறான் வந்து ரைட் விங் சார்ந்த ஒருத்தன் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் நான் பார்க்குறேன். இதுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்கள்? இவங்க லட்சணம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படிதானே இவனுங்களும் இருக்கிறானுங்க மக்கள். நான் சொல்றேன் சார், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் இப்போ நான் பார்க்குறேன், இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு இந்த தவெகவை ரெண்டாக பிரித்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. கரூர் சம்பவத்துக்கு முன், கரூர் சம்பவத்துக்கு பின். இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு கேள்விக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு பொருட்டாவே மதிக்காம பதில் சொல்லாமல் கடந்து போகிறாங்க. உங்களை பொருட்டா மதிக்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐயோ நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல நீங்கள் நினைக்கிறீங்க.
இன்னைக்கும் பல கேள்விகளை கேட்டிருக்காரு.
சார் ஒரே வார்த்தை, அவர் கொம்பன்னு சொன்னா நான் சொல்றேன், முதலமைச்சர் எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாதுன்னு சொன்னா நான் புரிஞ்சுக்கிறேங்க. அறிவுள்ளவங்க புரிஞ்சுக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஒன்று மோடியா இருக்கலாம் அல்லது எடப்பாடியா இருக்கலாம். நீங்க வந்து அந்த கொம்பன் லிஸ்ட்ல நீங்க இல்லவே இல்லை.
இன்னைக்கு தி
நீங்களா வந்து என்ன சொல்றீங்க, நான் தான் கொம்பன், நான் தான் கொம்பன், நான் தான் கொம்பன்.
இன்னைக்கு திமுகவுக்கு வேலையே தவெகவை தூற்றுவதுதான் வேலையா இருக்குன்றார்.
சார் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ரொம்ப ஜெனியூனான ஆள் இல்லை. பொதுக்குழுல நீங்க யாரை பேசுனீங்க? பொதுக்குழுல பொதுக்குழுல வந்து அடிப்படையே என்னன்னு கேட்டீங்கன்னா எதிர்கால செயல்பாடுகள் குறித்து பேசணும். கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தீர்மானத்தை நிறைவேற்றணும். எதிர்காலம் குறித்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இலக்கு என்னன்னு தீர்மானம் நிறைவேற்றணும். நீங்கள் அங்கே என்ன பண்ணீங்க? நீங்கள் திமுக தானே வந்து சாடிட்டு இருந்தீங்க அங்கே உட்காந்துக்கிட்டு. நீங்கள் யாரை வந்து வந்து பார்த்தீங்கன்னா அறிவு இருந்தால் வந்து ஒரு ஒரு நபர் கமிஷன் வந்து ஒரு முன்னாள் நீதியரசர் தலைமையில் இருக்க ஒரு நபர் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் கொட்டி போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு சொன்னா இதை தெரியல யார் தற்குறின்னு சொல்லிட்டு விஜய் தான் தற்குறி, விஜய் தான் தருதலை. இதை விட என்ன உதாரணம் வேணும்? யாரை என்ன எப்படி உச்சரிக்கணும் தெரியுதாரா உங்களுக்கு? ஒரு முன்னாள் வந்து நீதியரசர் இன்னைக்கு வந்து அரசால் வந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒரு நபர் கமிஷன், நீங்க அது வந்து வந்து உச்சநீதிமன்றம் வந்து தலையில கொட்டி போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுச்சு சொல்லி பேசினா எதே தெரியல நீங்க எப்படி எப்படிப்பட்ட தற்குறின்னு சொல்லிட்டு யாரை எப்படி பேசணும்னு தெரியுதா? எதுக்கு உதாரணம் சொல்லணும்னு தெரியுதா? பக்குவமற்ற ஒரு வந்து ஒரு நபராக இருந்துட்டு நீங்க வந்து திமுக சொன்னா நீங்க சொல்றது அத்தனையும். இப்போ உங்களுக்கு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா முதலமைச்சர் கொம்பன்னு சொல்லிட்டார், அது என்னதான் சொன்னார்?
அவர் உதயநிதி வந்து தாஜ்மஹால் ஒப்பிட்டு என்னதான் சொன்னாரு? என்ன செய்ய வரீங்கன்னா, நீங்க சொல்ல வரீங்கன்னா, நீங்க வந்து எடப்பாடியை சொன்னதா நீங்க நினைச்சாதீங்க, மோடியை சொல்லுங்க சார். ஸ்டாலினுக்கெல்லாம் நீ ஒரு ஆளா? நீ நான் நான் கேட்கறது அதுதான். மு க ஸ்டாலினுக்கு நீ எந்த வகையில ஏதாவது ஒரு வகையில நீ வந்து ஒரு சமம்னு சொல்லு, ஒரு சமம் இந்த விஷயத்துல நான் வந்து இவருக்கு வந்து சமமான நபர் சொல்லுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க. எதுலையுமே கிடையாது. அனுபவத்துல, வயசுல, புகழ, எதுலையுமே நீ வந்து ஈக்குவலே கிடையாதுன்னு நான் சொல்றேன்.
மக்கள் சக்தி பின்னாடி இருக்கு, விஜய்க்கு பின்னாடி இருக்குன்றாரு.
மக்கள் சக்தி மண்ணாங்கட்டி சக்தி. இந்த மக்கள் சக்தியை நாங்கள் பார்த்தோம், உங்க லட்சணத்தை தான் என்னன்ட்டு. வியாபாரம் பண்ணியிருக்கிற கூடின கூட்டத்தை, நடிகனை பார்க்க வந்த கூட்டத்தை வந்து நீ வந்து படம் பிடிச்சி ஜனநாயகன் படத்துல வந்து ஷூட்டிங்ல வந்து க கடைசி காட்சியை சேர்த்து வியாபாரம் பண்ணியிருக்கிறது வெளிச்சமாயிடுச்சு. அது தெரிஞ்ச பிறகு இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் மெல்ல மெல்ல இப்போ இந்த அறிக்கை எதனால வந்து சொல்லட்டுமா? யாருக்கா தெரியுமா? இப்போ இந்த திடீர்னு இந்த அறிக்கை வந்து ரெண்டு நாள் ஆச்சு வந்து அந்த அறிவு திருவிழா நடந்து எத்தனை நாள் ஆச்சு? ரெண்டு நாள் ஆச்சு.
ரெண்டு நாள்
முதலமைச்சர் பேசி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆச்சு, முடிஞ்சிச்சுங்களா? இப்போ எதுக்காக இந்த அறிக்கை விட்டுருக்கேன்னு கேட்டீங்கன்னா, ஜனநாயகன் படத்துல வந்து அந்த கடை அந்த ஒரு பாடல் வெளியிட்டதுல வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட வந்து அந்த கரூர் சம்பவ காட்சி இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தின் காட்சி, அது மிகப்பெரிய பேசும் பொருளாகி மக்கள் மத்தியில் அது வந்து பெரிய அளவில் ரீச் ஆகி ஒரு வந்து மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பு உருவாகுது விஜய் மேல. அதை மடைமாற்றம் செய்யறதுக்கு டக்குன்னு என்ன செஞ்சிட்டீங்க, இந்த கதையை எடுத்து விடுறீங்க. இப்போ நான் கேட்குறேன், ரெண்டு நாள் அறிவு திருவிழா நடந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் கழிச்சு என்னடா அது வரைக்கும் ரெண்டு நாள் நான் நீ இப்போ நம்ம கேட்க வந்து வருதா இல்லையா? ரெண்டு நாள் அந்த படுத்து கவுந்தடிச்சு படுத்து தூங்கி இருந்தியா நீ?
சார் யோசிக்கணும்ல சார்.
எதுக்கு நான் இப்போ புரியுது, அதுக்கு இல்லை, இதுதான் இங்க தெரியல.
ம் இல்லை, இந்த கவுண்டர் வந்து உதயநிதி சொன்ன அந்த ஊமை
இது எதுக்குன்னா பாடல் சார் நல்லா புரிஞ்சுங்க, பாடல் வெளியிட்ட அந்த தினத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவு திருவிழா திருவிழா வந்து இவங்க வந்து அறிவிக்கிறாங்கன்னா, விஜய் பேசும் பொருளானா அந்த பாடல் குறித்த வந்து அந்த கவனம் வந்து திரும்பிடும். அந்த பாடல் குறித்து பேசணும். பாடல் குறித்து பேசும்போது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட காட்சி வந்து மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக ஆகுது. என்னங்க கரூர் சம்பவத்தில் இந்த காட்சி வைக்கிறாருன்னா அப்போ எவ்வளோ இதுங்க அது வந்து இப்போ திட்டமிட்டு வந்து நம்ம கூட்டத்தை வர வச்சு வியாபாரம் பண்ணியிருக்கிறாரு ஒரு பேர் வருதுனால அதை மடைமாற்றம் செய்யறதுக்கு இப்போ இந்த ரெண்டு கதையை எடுத்து பேசுகிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக வந்து இப்போ என்ன திடீர்னு என்ன உனக்கு திமுக மேலே நீ சாடுற, இப்போ நீ கரெக்டாக நடந்தா வரும். பொதுக்குழு நீ பேசுனது எல்லாமே திமுக பற்றி தான் பேசியிருக்க. பொதுக்குழு உன் கட்சியை பற்றிய பேசுன சொல்ல பார்க்கலாம். நான் பொதுக்குழு என் கட்சியோட எதிர்காலம் குறித்து திட்டம் குறித்து பேசணும்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு தான் எதுவுமே இல்லையே. அங்கே வரவனுக்கு அத்தனை பேருக்கும் உங்க கூட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கணும். ஒரு கொடுமையான ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். இப்போ தான் ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்கிறான் எனக்கு, ஆனால் தயவு செஞ்சு அடுத்த முறை பேசும்போது இதை கொஞ்சம் பேசுங்க. என்னன்னு கேட்டேன், பனையூரில் போகிற அத்தனை பேரும் வந்து செல்லை வச்சிடணுமா? எடப்பாடியே போனாலும் அதான் நிலைமை. எப்படி பனையூரில் விஜய் சந்திக்க போகிறவங்க யாராக இருந்தாலும் செல்லை வந்து எங்கே வைக்கணும்?
செல்போனை வீட்டை வச்சுட்டா கூட பரவாயில்ல, சொல்லிதான் கூட வீட்டை வச்சுட்டு போயிடுவானுங்க நிம்மதியாக.
கேட்லேயே வச்சிடணுமா? ம் ம்
அந்த ரிசப்ஷனில் கொடுக்கணும். கொடுத்துட்டு வாங்கும் போது நம்ம செல்லு தானான்னு சொல்லி பார்த்து பார்த்து வாங்கணும்.
இந்த புசி போகிறாரு, ஆதவ போகிறாரு.
அதுதான் சொல்கிறேன். அங்கே கேட்டால் பார்த்தா நானே ஃபோன் வச்சுக்கலன்றேன். நம்ம யார் புஸ்ஸி ஆனந்த் பாருங்க, ஃபோனுக்கு பதில் எங்கள் தலைவர் தாங்கிறார் இங்கே. ஃபோன் அப்படி இருக்கா சார் நிலைமை? பொதுக்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ஃபோனை வந்து கொடுத்துட்டு அதுக்கு ஒரு டோக்கன் வாங்கிக்கின்னு என்ன லட்சணத்தில் இருக்கு பாருங்க.
ஆனால் சிம்பிளாக திமுகவை அப்படியே ஒரு அடி அடிச்சுட்டு போயிடுறாரு. கொள்கைவாதிகளாக தங்களை காட்டிக்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன்
எதிர்கட்சியாக இருக்கும்போது தமிழ் தமிழ் தமிழர்கள் தமிழர்கள் அப்படின்னு பறைசாட்டுறாங்க.
நான் என்ன சொல்றேன் இது வரைக்கும் நீ வந்து
ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடனே அது இயல்பற்ற தன்மை, அது போயிடுது. அவங்களோட சுயரூபத்தை காட்டுறாங்க.
சார் நீங்க நல்லா புரிஞ்சுங்க, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு தெரியாது. எடப்பாடி ஆட்சியில தமிழ் வாழ்க தமிழ் வளர்கன்ற போர்டு வந்து ஆட்சியிலேருந்து இறங்குறதுக்கு ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் இல்லை நாலு மாதம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்காக வந்து ரிப்பன் பில்டிங்ல இருக்கிற அந்த போர்டை வந்து ரெண்டுத்தையும் ரிமூவ் பண்ணாங்க? தமிழ் வாழ்க தமிழ் வளர்கன்ற போர்டை எடுத்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த அடுத்த ஒரு மாசத்துல வந்து மீண்டும் அந்த போர்டை அங்கே வச்சாங்க. இப்போ யார் தமிழ் பட்டு இது தெரியுமா விஜய்க்கு? முதல்ல இந்த சம்பவம், இப்போ நான் சொல்ற சம்பவம் தெரியும் விஜய்க்கு? சொல்லுங்க. தெரியாது சார். இந்த நான் சொல்ற சம்பவம் நிச்சயமா இப்படி நடந்ததா, எப்போ நடந்தது தெரியாது. சும்மா இது வந்து உன்னை உங்களை பற்றியே நல்லா தெரியும். சும்மா பேரளவுக்கு வந்து ஏதாவது ஒரு குற்றம் சாட்டணுமேன்றதுக்காக இப்போ இதெல்லாம் எதுக்கு? கரூர் சம்பவத்தில் வந்து சாரி அந்த கரூர் சம்பவ காட்சி வந்து ஜனநாயகன் படத்தில் இவங்க காட்சிப்படுத்துறது மிகப்பெரிய அளவில் ட்ரோல் ஆகுது, பெரிய வந்து பேசும் பொருளாகுது. அதை மடைமாற்றம் செய்யறதுக்கு இப்போ என்ன கேட்டால் அறிவு திருவிழாவில் எங்களை பற்றி பேசுறீங்க, அவர் கொம்பன் என்னதான் பற்றி பேசுனாரு, நீ ஏன் சொல்லிக்கிற கொம்பன்ட்டு, நீ ஏன் பேசிக்கிற? அப்போ நீ கொம்பன் கொம்பன் நீ ஏன் ஒன்று முடிவு பண்ணா அப்போ நாங்கள் கும்கி எங்கன்னு கேட்போம் நாங்கள். என்ன சார் நீ கொம்பனா இருந்தன்னா கும்கி யார் சொல்லுங்க, யார் சொல்லுங்க பார்க்கலாம். நீ கொம்பன் கொம்பன் உன்னையே நீ சொல்லிக்கிறீன்னா கும்கி யாரு தெரில.
சொல்லுங்க சார், நீங்க தான் சொல்லணும்.
சீமான் தான் கும்கி.
ஓஹோ,
கும்கி ஆனா சீமா உன்னை அடக்கத்தை அவன் தான் சரி, அவன் தான் கரெக்டான ஆள். இப்போ புரியுதுங்களா? நீ ஏன் வந்து நான் தான் கொம்பன் நான் தான் கொம்பன் நான் தான் கொம்பன்னா எனக்கு பாரபட்சம் கிடையாது சார். உனக்கு சரியான பதில் கொடுக்குறதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் டீம் தான் உனக்கு பதில் கொடுக்கும். ஏன் திமுக வந்து கடந்து போறாங்கன்னு சொன்னா உன்னை தட்டி பெரிய ஆள் ஆக்கக்கூடாதுன்றது அவங்க எண்ணம், அதனால கடந்து போறாங்க. அவர் சொல்ற கொம்பன் யாருன்னா மோடி, எடப்பாடி, அவருக்கு சமமான தலைவர்கள்கிட்ட வந்து அவர் வந்து சொல்றாரு. இப்போ நீ உள்ள சந்தில பூந்து கேட்டால் நானும் ரவுடி நானும் ரவுடின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? வந்து வடிவேல் சொல்லுவார் பாருங்க, இது நானும் ரவுடி நானும் ரவுடி தான் கருமம் எல்லாத்துக்கும் அவனை தான் பிடிச்சி இருக்க வேண்டியதாக இருக்கு. அவன் பாட்டு எங்கேயோ நிம்மதியாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இது அவனை பிடிச்சி இருக்க வேண்டியதாக இருக்கு.
வடிவேலு வடிவேலு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து பல கதாபாத்திரங்களாக வந்து இப்போ இந்த Aadhav arjuna அந்த பேசுகிற பேச்சுக்கு அந்த பொதுக்குழுல ஃபுல்லாக வடிவேலு தான் வந்து எதிர்கட்சியை பார்த்து நான் கேள்வி கேட்குறேன், நீ வந்து அரசியல் நடத்தி அராஜகம் நடத்தி, அதுதான் வந்து ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வடிவேலு தான் ஃபுல் ட்ரோல்.
ம்
Aadhav arjuna க்கு வடிவேலை யூஸ் பண்ணுறேன், எடப்பாடி பேசினா வடிவேலை யூஸ் பண்ணேன், யார் பேசினாலும் வடிவேலை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. ஒரு தலைமுறை வந்து இன்னும் நூறாண்டுக்கு வந்து அசைக்க முடியாது போல நான் நினைக்கிறேன். யார? வடிவேலை.
ம்
அப்படி இருக்கு. இங்கே கொம்பன்னு சொன்னது நான் புரிஞ்சுக்கிறதுக்குன்னா வந்து மோடியா இருக்கலாம் அல்ல எடப்பாடியா இருக்கலாம். நீ ஏன் வந்து சொல்ற நான் தான் என்னதான் சொல்றாரு என்னதான் சொல்ற, உன் பேரை ஏதாவது சொல்லியிருக்காங்களா? சரி, அப்படியாவது நீயாவது பேரை சொன்னியா? நீயாவது பேரை சொன்னல, எந்த கட்சி ஏதாவது சொன்னல? நீ பேர் சொல்லி கிடக்குற, வீட்டுக்கு போக போறாங்க, வீட்டுக்கு அனுப்ப போறாங்க, வீட்டுக்கு. இதை நீ வீட்டுக்குள்ளே இருந்து சொல்லக்கூடாதுடா. எது திமுக அரசை வந்து வீட்டுக்கு அனுப்ப போறாங்க சரிங்களா? அவங்க ஏற்கனவே வந்து வீட்லயே இருக்கிறாங்க, நாட்டிலேயே இருக்கிறாங்க, ரோட்லயே இருக்கிறாங்க, அரசியல் கட்சி நடத்துறாங்க. இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி, நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி, அடுத்த நாள் நிகழ்ச்சி சொல்லிட்டு நீ சமுஞ்ச பொண்ணு மாதிரி வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிற, ஓலையை கட்டி உன்னை உட்கார வச்சிருக்க. ஓலையை கட்டுறதே வந்து யாருன்னா புஷியானதாக தான் இருப்பான் அநேகமா. உள்ள உட்காந்து சமுஞ்ச பொண்ணு மாதிரி உட்காந்துக்கிட்டு அறிக்கை விட்டுன்னு இருக்கிற. ஏது சும்மா பேசணும்னு நாங்களும் பேசுவோம். எல்லாம் தருதலைங்களை முதல்ல ட்ரைனிங் கொடுக்குறான். முதல்ல அவன் போய் போய் அந்த செந்தில் வேலுக்கிட்ட அடி வாங்கி வரானுங்க பாருங்க. இது அவனும் பார்க்குறான், சரியா மாட்டுறானுங்க இவனுங்க சொல்லிட்டு நல்லா ஊமை குத்து குத்தா கூட பரவாயில்ல, தர்மாடி அடிச்சு அனுப்புறான். ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் போய் அடி வாங்கி வரானுங்க சார் இவனுங்க. அதுவும் குறிப்பாக செந்தில் வேலு வந்து தெரிஞ்சிச்சு கேட்டால் அவங்ககிட்ட அடி வாங்கினா நல்லா எதவா இருக்குமோன்னு சொல்லிட்டு எங்கே செந்தில் வேல் போய் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போனோம் அங்கே தான் போகிறானுங்க. இது இங்கே போனால் தான் நமக்கு நல்லா வாங்க வாங்க முடியும். நானும் பார்க்குறேன், ஒன்று தயாராகி போகணும். உங்களை இயக்கிறது யாருன்னு கேட்டால் எச் வினோத் இயக்குறாங்கன்னு பேசுகிறேன். இதெல்லாம் ஒரு மான பொழப்பாடா இதெல்லாம் உங்களுக்கு. ஏற்கனவே நாங்களும் அதான்டா சொல்லினுக்கிறோம். நான் நானும் சொல்கிறேன், நக்கீரன் கோபாலும் அதான் சொல்கிறாரு, ஊரே சொல்லுது, உலகமே சொல்லுது, எச் வினோத் தான் உங்களை இயக்குறாருன்னு நாம சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறோம். அதை இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி உங்களை இயக்கிறது யாருன்னா விட்டு அவர் வந்து காமெடி பண்ணுறான். எது லோலாயி மணி, இப்போ லயோலா மணி விட்டானுங்க, இப்போ லோலாயி மணி தான் பேசுகிறான், லோலாயி மணி தான் பேசுகிறான் அவன். தருதலைங்க, கொஞ்சமாக ஒரு பதவி ஒரு பொறுப்பில் இருக்கிறீங்க, கொஞ்சமாக தயாராகனா வரலாறு படிக்கிறா, கடந்த கால வரலாறு படிங்க, நிகழ்காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா செய்திகளை படிங்க, எதிர்காலம் குறித்து ஒரு க வந்து ஒரு கனவு வச்சுங்க, ஒரு திட்டம் வச்சுங்க. ஒன்றுமே இல்லாமல் வந்து அங்கே உட்காந்து தர்மடி வாங்குறீங்க செந்தில் வேலுக்கிட்ட. பார்த்துன்னு இருக்குமா இல்லையா சார்? ஆனால் வச்சு செய்கிறான், அப்பா சிக்கிடுச்சுடா அப்படின்ற மாதிரி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரியாணி தான் போடுறான். உங்களை மொத்தமாக போட்டு தான் அனுப்புகிறான். வெக்கமே இல்லாமல் சிரிக்கிறீங்க அங்கே போயிட்டு அடி அடின்னு அடிக்கிறேன், அடிக்கிறது கூட தெரியாமல் சிரிச்சுன்னு இருக்கிறீங்க உட்காந்துன்னு.
பேசும் சார், தொடர்ந்து பேசும். விஜயோட அரசியலை தமிழ்நாட்டுக்கு யார் தேவை மக்கள் முடிவு செய்வாங்க. உங்கள் நேரத்தும் கருத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.